ஃப்ரெண்ட்ஸ், அரசு CDAC துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், எக்ஸாம் இல்லாமல் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So C D A C centre for development of advance கம்ப்யூட்டிங்கில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு ஹெச்ஆர் அசோசியேட் கேட்டகரி, அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் அசோசியேட் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் project engineer category, project manager, project technician, senior project engineer, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வேகன்சியுமே வந்து பாருங்கள் ஒரு ஒரு கேட்டகரிக்கும் முப்பது வேகன்சி, ஸோ பத்து வேகன்சி, ஆறு வேகன்சின்னு கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே ஜாப் லொகேஷன் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சென்னையில் தான் வந்து இருக்க போகுது. இதில் வந்து பார்த்தோன்னா அந்த வியூ டீட்டெயில்ஸ்னு கொடுத்து ரைட் சைடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கும் நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஜாபோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏஜ் லிமிட்லேருந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து ஏஜ் லிமிட், அதில் கொடுத்துருக்க ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசிக்கு, பிடபிள்டிக்கெலாம் வந்து அவங்க கொடுத்துருக்கூடிய ஏஜ் லிமிட் இல்லாமல் as per the government norms படி உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மோஸ்ட்டாக வந்து உங்களுக்கு இன்டர்வியூ தான் வந்து இருக்கும். ஸோ அதிக பேர் அப்ளிகேஷன் நிறைய வருது அப்படின்னா மட்டும் தான் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து வைப்பாங்க. அப்படி இல்லைனா உங்களுக்கு வந்து டேரக்ட் இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எப்படி அப்ளை பண்ணணும், ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க சொல்லியிருக்க மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி அந்த ஃபைல் சைஸ் படி நீங்கள் வந்து இதில் அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஜூன் தான் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஹெச்ஆர் அசோசியேட் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த வியூ டீட்டெயில்ஸுங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், சென்னை வந்து ஜாப் லொகேஷன், நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் ஃபுல் டைமில் வந்து எம்பிஏ நீங்கள் ஹெச்ஆர் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆனால் ஹெச்ஆர் அசோசியேட்டுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குது, அது வந்து உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்கில் செட்டுமே கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்கில்ஸையுமே நீங்கள் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். ஜாபோட ப்ரொஃபைல் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து சேலரி வந்து பாருங்கள், டென் பாயிண்ட் நைன் நைன் எயிட்லேருந்து டுவெல் பாயிண்ட் ஃபோர் ஒன் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே அப்ளைன்னு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், இங்கே ப்ராஜெக்ட் அசோசியேட் கேட்டகரிக்கு வந்து Freshers நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய ஜாப், இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், ஸோ இதுக்கு முப்பது வேகன்சி இருக்குது. சென்னை வந்து ஜாப் லொகேஷன். அதே மாதிரி வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஇ பிடெக் இல்லைனா எம்இ எம்டெக் இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி இல்லை சயின்ஸ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். அவங்க கேட்டிருக்கூடிய ஸ்கில்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏஐ ஸ்கில்ஸ்லேருந்து உங்களுக்கு cyber security, full stack development இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்கில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜாபோட ப்ரொஃபைலுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் லேக் வந்து பர் ஆனம் வந்து சேலரி இருக்கும். உங்களுக்கு தேர்ட்டி தௌசண்ட்க்கு மேலே வந்து சேலரியே வந்து வரும். இதுக்கு எலிஜிபிளாக இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அப்ளை ஆப்ஷனை கொடுத்து.
ஸோ அதே மாதிரி ப்ராஜெக்ட் டெக்னீஷியன் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வியூ டீட்டெயில்ஸ் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், இதில் வந்து முப்பது வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு குவாலிஃபிகேஷன் வந்து நீங்கள் ஐடி வந்து ரெலவென்ட் ட்ரேடில் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா டிப்ளமோ நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். கிராஜுவேட்டில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ I T, electronics, computer application இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். உங்களுக்கு வந்து பாருங்கள், அந்த போஸ்ட் குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஐடினா த்ரீ இயர்ஸ், டிப்ளமோவாக இருந்தால் ஒன் இயர் வந்து கொடுத்துருக்காங்க. பிஎஸ்சியாக இருந்தாலும் ஒன் இயர் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும். இதுக்கான ஸ்கில் செட்டுமே கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு எலிஜிபிளாக இருந்தாலும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணிக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணுற மாதிரி போஸ்டிங்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து ஜாப் லொகேஷன் வந்து சென்னையில் தான் வந்து இருக்கும். இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.